வணக்கம், இது பேசும் கதைகள். நான் Kiruthika Ganesh. வீரயுக நாயகன் வேள்பாரியோட 93வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். சென்ற அத்தியாயத்தில் பாண்டிய நாட்டை சேர்ந்த வாட்படை தளபதி சாகலைவன் தேக்கனால கொல்லப்பட்டான் அப்படின்னு பார்த்தோம். இனி தொடர்ந்து கேட்கலாம். போர்க்களத்திலிருந்து முரசோட ஓசையை கேட்டதும் இகுலி கிழவன் விளக்கு ஊதி அணைக்கிறான். கொம்மனும் கொம்மையும் இன்றைக்கு உதவாமல் போனது அவனுக்கு ரொம்ப மன வருத்தமா இருந்தது. பரம்பு வீரர்கள் கானவர்களுக்கு அளித்த வாக்குப்படி தட்டியங்காட்டில் யானை போர் நடப்பதை தவிர்த்துட்டாங்க. சமவெளியில் உள்ளவர்கள் யானையை பயிற்றுவிக்கும் முறையுடனும் போரில் ஈடுபடுத்தும் முறையுடனும் ஒப்பிட்டு பார்த்தால் மலை மக்களோட ஆற்றல் அளவிடற்கரியது. சமவெளி மனிதர்கள் யானையை பழக்குவது எப்படி அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சிருப்பாங்க. மலை மக்கள் யானையோட பழக்கங்களை எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. அதுவும் பரம்புல தான் யானையுடனான ஆதி மொழியை உருவாக்கிய தந்தமுத்தத்துக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்க யானையை கை கொள்ளும் முறையை யாராலும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இன்று யானை போர் நடந்திருந்துச்சுன்னா வேந்தர் படை பேரழிவை சந்தித்திருக்கக்கூடும். எந்த ஒரு படையிலையும் பெரு வலிமை கொண்டது யானை படை பிரிவே. அது கடுமையாக தாக்கப்படும் போது மொத்த படையோட மனநிலையும் பெரும் பாதிப்புக்குள்ளாகும். யானை படை வீழ்ச்சியை சந்தித்திருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மற்ற படை பிரிவுகளால வலிமையான ஆற்றலை வெளிப்படுத்தி முன்னேறிவிட முடியாது. பரம்புக்கு இருந்த மிகச்சிறந்த வாய்ப்பு எதிரியோட யானைப்படையை நிலக்கொலையை செய்யறது தான். ஆனா கானவர்களுக்கு கொடுத்த வாக்கின்படி பரம்பு இன்று யானைப்படையின் மீதான தாக்குதலை முழுமுற்றாக விலக்கி கொண்டது. அதுக்கு கைமாறு செய்யும்படி காற்றோ காட்சியோ இன்று வீசவில்லை. இகுலிக்கிழவன் ரொம்ப கவலை கொண்டான். பாரிக்கிட்ட சொல்ல அவனுக்கு வார்த்தை இல்லாம இருந்தது. கைகளை விரிச்சு காட்டி ஏதோ சொல்ல வந்தான். அதை தெரிஞ்சுக்கிட்ட பாரி, இயற்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது, நாளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி குதிரையில ஏறிட்டான். இரளிமேட்டோட குகைகளுக்கு சற்று கீழே வேங்கை மரத்தோட அடிவாரத்துல பாட்டாப்பிரை போன்ற அமைப்பு கொண்ட பெரும் திட்டுக்கள் இருந்தது. அங்கதான் இரவு பகலாக போர் பற்றிய பேச்சுகள் நடக்குது. இன்றைய போர் பற்றியும் நாளைய தாக்குதல் பற்றியும் பேசுவதற்காக எல்லாரும் அங்க காத்திருக்கிறாங்க. அங்கங்கே பந்தங்கள் எரிஞ்சிட்டு இருக்குது. மருத்துவ கூடாரங்கள்ல காயப்பட்டவங்களுக்கான மருத்துவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முரியன் ஆசான் எண்ணற்ற மருத்துவர்களோட தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். முதுவேடன் நாளைய போருக்கான ஆயுதங்களை பிரித்து கொடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டார். குகைக்குள்ள இருந்த ஆயுதங்கள் வெளியேறியபடியே இருந்தது. மற்றவர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. முடியனும் தேக்கனும் வேங்கை மரத்திட்டின் இடப்புறத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதுக்கு நேர் எதிராக வாரிக்கையனும் கபிலரும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா வேட்டூர் பழையனும் கூழையனும் இருக்கிறாங்க. இரவாதன், உதிரன், ஈங்கையன் எல்லாரும் வீரர்களோட நாகக்கரட்டிலையும் மருத்துவ கூடாரங்களையும் இருக்கிறாங்க. பாரியும் காலம்பனும் இன்னும் வந்து சேரல. அவங்களோட வரவுக்காக தான் எல்லாரும் காத்திருக்கிறாங்க. குலசேகர பாண்டியனோட கூடாரத்துக்கு உதியஞ்சேரல், செங்கனச்சோழன், சோழவேழன், பொதிய வெற்பன் 4 பேரும் வந்துட்டாங்க. சாகலைவனோட இறுதி சடங்குக்காக போயிருந்தான் கருங்கைவாணன். அவனோட அமைச்சர்கள் 3 பேரும் போயிருந்தாங்க. விசாரணைக்காக மயூர்கிழார வர சொல்லியிருந்தார் குலசேகர பாண்டியன்.
அரச படைகள் பல வகைப்படுகின்றன. பன்னெடுங்காலமா நாள் தவறாம ஆயுத பயிற்சியில ஈடுபட்டு எந்த கணமும் போர்க்களம் புகுவதற்கு தகுதி கொண்ட படை தான் மூலப்படையாகும். எல்லா காலங்கள்லையும் அரசனோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற படை இது ஒண்ணுதான். அனைத்து வகை ஆயுத பயிற்சிகளும் இடைவிடாம வழங்கப்படுறதுனால இந்த படையோட வீரர்களே போர்க்களத்துல வலிமையான தாக்குதலை நடத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மூலப்படைக்கு அடுத்தபடியா வலிமை வாய்ந்ததா கருதப்படுவது உரிமை படை. கூலி பெற்றுக்கொண்டு அதுக்காக போரிடுறவங்க கூலிப்படை. இந்த படைகள் தவிர துணைப்படை, கானப்படை, வன்படை, குழுப்படை அப்படின்னு பல்வேறு படைகள் இருக்குது. போர்க்களம் மட்டும் இல்ல, எல்லா காலங்கள்லையும் அரசனோட பாதுகாப்புக்கு அப்படின்னு உருவாக்கப்பட்டிருக்கிற படை தான் அகப்படை. இந்த படையானது அரண்மனையில அரச பாதுகாப்பின் பொருட்டு பல்வேறு விதிமுறைகளை கடைபிடிக்கக்கூடியது. அரண்மனைக்குள்ள ஆயுதங்கள் வச்சுக்கிற உரிமை யார் யாருக்கானது அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு அரசனிடம் பேசும்போது யார் யார் எவ்வளவு இடைவெளியில நின்று பேசணும் அப்படிங்கிறது வரைக்கும் இந்த படையால வரையறுக்கப்பட்டிருக்குது. அரசனுக்கு அணுக்க காவலர்கள் 2 பேர் எந்த நேரமும் கூடவே இருப்பாங்க. மெய்க்காவலர்கள் 6 பேர் அரசருக்கும் அடுத்தவருக்கும் இடையில குறுக்கிடாத தன்மையில இருப்பாங்க. ஆபத்துதவிகள் 20 பேர் அரசர் இருக்கும் அவைக்குள் இருப்பாங்க. இது எல்லாம் அரங்குக்குள்ள மட்டும் இருக்கிற ஏற்பாடு. இந்த வடிவங்கள் மூவேந்தர்களோட அரண்மனைகள்ல ஒரு சில மாறுபாடுகளை கொண்டிருக்கும். பாண்டியனோட மெய்க்காப்பாளர்கள் ஆபத்துதவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோழனோட மெய்க்காப்பாளர்கள் வேலப்படையினர் அப்படின்னு சொல்லுவாங்க. சேரனோட மெய்க்காப்பாளர்கள் காக்கு வீரர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. 5 நிலை பிரிவுகளை கொண்ட அகப்படையோட கட்டுப்பாட்டுல தான் மூஞ்சல் இப்போதைக்கு இருக்குது. மூஞ்சலோட அரண்களை காத்து நிற்கிறது முதல் நிலைப்படை. மூஞ்சலோட வீதிகளை காப்பது இரண்டாம் நிலைப்படை. மூஞ்சலுக்குள்ள இருக்கிற தனித்தனி கூடாரங்களை பாதுகாப்பது மூன்றாம் நிலைப்படை. அரசர்களை சுத்தி நிற்கிற மெய்க்காவலர்கள் நான்காம் நிலைப்படை. அணுக்க காவலர்கள் ஐந்தாம் நிலைப்படை. வரவழைக்கப்பட்ட மயூர்கிழார் முதல் 3 நிலைகள்ல இருக்கிற காவலர்களை கடந்து கூடாரத்துக்குள்ள நுழையிறதே பெரும் பாடாயிடுச்சு. பேரரசர்கள் 3 பேர், அரச குடும்பத்தினர்களான சோழவேடன், பொதியவெற்பன் மற்றும் மகா சாமந்தனான கருங்கைவாணன், இந்த 6 பேர் மட்டும்தான் மூஞ்சலுக்குள்ள எந்த நேரமும் நுழையக்கூடியவங்க. இவங்கள மூவேந்தர்கள் மட்டும்தான் எந்தவித ஆயுதமும் வைத்துக் கொள்ளும் உரிமை கொண்டவர்கள். சோழவேடன், பொதியவெற்பன் இவங்க 2 பேரும் இடையிலக்க கருவிகளையும் அணுக்க கருவிகளையும் வச்சுக்க கூடாது. ஈர்வாலையும் உடைவாளையும் வச்சுக்கலாம். மெய்க்கவசம் பூணலாம். ஆனா கருங்கைவாணன் மெய்க்கவசம் பூணக்கூடாது. குருவால் மட்டும்தான் வச்சுக்கலாம். இது தவிர மூஞ்சலுக்குள்ள வர அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு தனித்ததொரு அடையாள வில்லை கொடுக்கப்பட்டிருந்தது. அதை வச்சிருக்கிறவங்க விசாரணை இல்லாம உள்ள அனுமதிக்கப்படுறாங்க. வில்லைகள் இல்லாம அழைக்கப்பட்டு உள்ள வர்ற யாரும் முழுமையான சோதனைக்கு அப்புறம் தான் பேரரசர்களோட கூடாரங்களுக்குள் அனுமதிக்கப்படுறாங்க. உடல் அசைவற்ற மொழியில் பேச அனுமதிக்கப்படும் அவங்க ஒரு கணத்தில் மெய் காவலர்களால வாள் கொண்டு தலை சீவப்படுற இடைவெளியில தான் நிக்க வைக்கப்படுறாங்க. இப்போது அந்த இடத்துல நிறுத்தப்பட்டார் மயூர்கிழார்.
அவர் பேச வேண்டிய முறை பற்றி அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஐயத்துக்கிடமான அசைவுகள் எந்த விளைவையும் ஏற்படுத்தக்கூடும். அவருக்கு பின்னாடி நிற்கிற மெய் காவலர்களோட வாள் நீளத்தையும் சேர்த்தே அவர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. மூஞ்சலுக்கு வர சொல்லி அழைப்பு வந்த போதே மயூர்கிழாருக்கு பதற்றமா இருந்தது. முதல் நாள் போரில் வேந்தர்களோட தரப்பில் பேரிழப்பு நேர்ந்திருக்கிறது. போர் நிலத்துல பற்றி முழுமையான செய்திகள் தெரியாததுனால இழப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. உள்ளுக்குள் கொஞ்சம் பயத்தோட வந்தார் மயூர்கிழார். உண்மையில் தட்டியங்காட்டை பத்தி வெங்கல் நாட்டு மக்கள் யாருக்கும் எதுவும் தெரியாது. இந்த பாழ் நிலத்துல போர்க்களத்தை தீர்மானித்ததே பெரும் தவறு. இதை எப்படி பெருவேந்தர்கிட்ட சொல்ல முடியும்? குழப்பத்தோட வந்தவருக்கு அகப்படையினரோட கெடுபிடிகள் மேலும் பதற்றத்தை உருவாக்கினது. பேரரசர்கள் இருந்த அவையை பணிந்து வணங்கி தலை தாழ்த்தியபடி நின்றார் மயூர்கிழார். இன்று பாரி போர்க்களம் புகுந்தானா அப்படின்னு குலசேகர பாண்டியன் கேட்டார். தெளிவான குரல்ல மயூர்கிழார் சொன்னார், பாரி வரவில்லை பேரரசே அப்படின்னு. அவன் எங்கதான் இருந்தான் அப்படின்னு கேட்டார். நாகக்கரட்டின் மேல்தான் இருந்திருக்கணும். அங்கிருந்து தான் கொம்போசைகள் எழுப்பப்பட்டு தாக்குதலுக்கு வழி காட்டப்பட்டது அப்படின்னு சொல்றான். அவன் எப்போது போர்க்களம் புக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டார் பேரரசர். குடி ஆசானும் குடி முடியனும் இருக்கிற வரைக்கும் பரம்போட குடி தலைவன் தன்னோட மண்ணை விட்டு வெளியேறி வரமாட்டான் அப்படின்னு சொல்றான். குடி ஆசான் யார் அப்படின்னு கேட்டார் பேரரசர். தளபதி சாகலைவனை கொன்றவன் அப்படின்னு சொன்னார். இப்போ போர்க்களத்துல ஈட்டி எறிந்து யானையை வீழ்த்தியது குடி முடியன்தான் அப்படின்னு சொன்னான் உதியஞ்சேரல். அப்போது கருங்கைவாணன் உள்ள வரான். அவனோட தளபதிகள் 4 பேர் வராங்க. பேரரசர்களை வணங்கிட்டு இருக்கையில் அமர்ந்தான் கருங்கைவாணன். போர்க்களத்தில் ஏற்படும் மரணங்களை அவையில் பேசக்கூடாது. நடந்த தாக்குதலை பத்தியும் நடக்க வேண்டிய தாக்குதலை பத்தியும் தான் பேசணும். அதனால சாகலைவனோட மரணத்தை பத்தின பேச்சு அவையில் எழவே இல்லை. அவங்க ஏன் யானை போருக்கு வர மறுத்தாங்க அப்படின்னு பேரரசர் கேட்டார். மயூர்கிழார் சொன்னார், தெரியவில்லை பேரரசே, யானை போர்ல நம்ம அவங்களை வீழ்த்துறது கடினம், அதனால அவங்க வர மறுத்தது நல்ல செய்தி தான் அப்படின்னு சொன்னான். சாகலைவனோட இறுதி சடங்கு நடத்தின வெறியோட வந்து உட்கார்ந்திருந்த கருங்கை வாணனுக்கு மயூர்கிழாரோட கூற்று இன்னும் வெறியூட்டியது. பக்கத்துல நின்றுட்டு இருந்த யானை படை தளபதி உச்சங்காரி கேட்டான், நம்ம கிட்ட இருக்கிறதுல 10ல 1 பங்கு யானைகள் கூட பரம்போட தரப்பில் இருக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. எண்ணிக்கையில என்ன இருக்குது தளபதியாரே அப்படின்னு கேட்டு நிறுத்திக்கிட்டார். அதோட மேலும் சினமூட்டும் பதிலாக தான் அது இருந்துச்சு. அவங்கள்ட்ட இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்தாலும் யானைகள் யானைகள் தானே அப்படின்னு சோழவேடன் கேட்டார். இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு மயூர்கிழாருக்கு தெரியும். ஆனா அதை எப்படி சொல்றது அப்படிங்கறதான் விளங்கல. கொஞ்சம் அமைதியா இருந்தார். ஏன் அமைதியா நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நம்முடைய குதிரைகள் ஏன் ஓட முடியாம தேங்கி நின்னுச்சு? அவங்களோட குதிரைகள் எப்படி நாள் முழுவதும் ஓடினது? இருவரிடம் இருந்தது குதிரைகள் தானே அப்படின்னு கேட்டார் மயூர்கிழார். குதிரைப்படை தளபதி உருமன்குடி சொன்னான், கூர்மணல் குத்தி கிழிக்க முடியாதபடி அவங்களோட குதிரைகளுக்கு குளம்பு குறடு போட்டிருக்காங்க. நம்மளோட குதிரைகளோட குளம்பு குறடுகள் அதற்கு ஏற்ற வடிவில் இல்லை. அதனால நம்மளோட குதிரைகள் தொடர்ந்து ஓட முடியாமல் தேங்கிடுச்சு அப்படின்னு.
மயூர்கிழார் கேட்டார், நம்மளோட குதிரைகளுக்கும் அதே மாதிரி குளம்பு குருடைகள் இருந்திருந்தாலும் நாள் முழுவதும் நிக்காம ஓடிட்டே இருந்திருக்குமா அப்படின்னு. மயூர்கிழாரோட கேள்விக்கு சட்டுன்னு விடை சொல்லிட முடியாத நிலை இருந்தது. அவையில் அமைதி நிலவியது. இவன் என்ன சொல்ல வரா அப்படின்னு கூர்ந்து கவனித்தபடி இருந்தான் கருங்கைவாணன். தரையில இருக்கிற குதிரைகளை விட மலையில இருக்கிற குதிரைகளுக்கு ஆற்றல் அதிகம்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்கிறான் உருமன் கொடி. இல்ல, போர்க்குதிரை அப்படின்னாலும் ஆண் குதிரை சிறுநீர் கழிக்க வேண்டும் என்றால் நின்றுவிடும். அதனாலதான் எதிரிகள் ஆண் குதிரைகளை போர்ல பயன்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்றான். ஒரு கணம் உருமன் கொடி ஆடி போனான். இப்படி ஒரு காரணத்தை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. தலை குனிந்து பேச தொடங்கிய மயூர்கிழாரோட குரல் தளபதிகளை தலை குனிஞ்சே நிக்க வச்சிட்டு இருந்தது. மயூர்கிழார் தொடர்ந்தார். இதுக்கு முன்னாடி நடைபெற்ற போர்கள்ல பரம்பு வீரர்கள் யாரும் மெய்க்கவசம் அணிந்ததே கிடையாது. இந்த போர்ல வீரர்கள் எல்லாருமே மெய்க்கவசம் போட்டிருக்காங்க. நம்ம அணியும் இரும்பாலான மெய்க்கவசத்தை விட பல மடங்கு எடை குறைவானதாகவும் ஆயுதங்களால எளிதில் உள் நுழைய முடியாததாகவும் இருக்குது அது அப்படின்னு சொல்றான். முன்கூட்டியே எப்படி இவ்வளவு ஏற்பாடுகளை செஞ்சாங்க அப்படின்னு உதியஞ்சேரல் கேட்டார். மயூர்கிழார் சொன்னார், நான் அறிந்தவரை பரம்பு வீரர்கள் போர் அப்படின்னு வந்துருச்சுன்னா எதிரிகளை ஒரு பொருட்டா மதிச்சதே கிடையாது. முதல் முறையாக அவர்கள் போருக்கான முன் ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க. இந்த செயலுக்கு உள்ள இருக்கிறது நம்மளோட படை வலிமையை பற்றிய பயம். இந்த பயத்தை ஊதி பெருக்கணும். அவங்களோட வலிமையை பொருட்டா நினைக்க கூடாது. அவங்களோட பயத்தை கையாள்வதை பற்றியே நாம் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். மயூர்கிழாரோட சொற்கள் போர்க்களத்துக்கு தேவையான ஆயுதமாக இருப்பதாக கருங்கைவாணன் நினைக்கிறான். ஆனா குலசேகர பாண்டியனோட எண்ணம் வேறாக இருந்தது. பரம்பு பற்றி நமக்கு முழுமையாக தெரிவிக்காமல் அவனோட கூற்றோட முக்கியத்துவத்தின் வழியே நம்மை அவனோட விருப்பத்தின் வடிவத்துக்குள் இழுக்கிறான் அப்படின்னு அவருக்கு தோன்றியது. சரி, நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆழமானதொரு உரையாடலை சட்டென வெட்டி தள்ளுவது போல இருந்தது குலசேகர பாண்டியனோட உத்தரவு. மயூர்கிழார் அவையை வணங்கி வெளியேறிட்டார். பாரி வேங்கை மரத்திட்டுக்கு வந்ததும் பேச்ச ஆரம்பிச்சது. கொஞ்சம் கோவத்தோட இருந்தார் வேட்டூர் பழையன். யானை போரை தவிர்க்கும் வாக்கை நம்ம கானவர்களுக்கு வழங்கியிருக்க கூடாது. எதிரிகள் ஆடுகளை போல யானைகளை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. நம்மளோட தாக்குதல் இன்னைக்கு யானைப்படையில இருந்திருக்குமே ஆனால் எதிரிகள் நிலை குலைந்து போயிருப்பாங்க. நம்ம மிகச்சிறந்த வாய்ப்பை தவறு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றார். வேட்டூர் பழையனோட கவலை எல்லாருக்கும் புரிஞ்சுது. ஏன்னா இன்னைக்கு எதிரிகளோட யானைப்படை தாக்கப்பட்டிருந்துச்சுன்னா அவங்களோட படையோட கட்டுக்கோப்புகள் மொத்தமா சீர்குலைஞ்சு போயிருக்கும். ஆனா எதுவும் இன்னைக்கு நடக்கல. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பரம்பு மக்கள் கடுமையாக போரிட்டாலும் முன்புற படையணியின் ஒரு பகுதியை மட்டும்தான் அவங்களால அழிக்க முடிஞ்சிருக்குது. இந்த எண்ணத்தோட வெளிப்பாடாதான் வேட்டூர் படையனோட சொல் இருந்தது. பாரி சொன்னான், வாக்கு அளிக்கப்பட்ட பிறகு நமக்கு கிடைக்கும் நன்மையை கருதி அளிக்கப்பட்ட வாக்குக்காக வருத்தப்படுதல் கோழைத்தனம் அல்லவா அப்படின்னு. எனக்கு புரியுது. ஆனா மூவேந்தர்களோட பெரும் படைக்கு எதிராக போர்க்களத்துல நின்றுட்டு இருக்கிற நமக்கு நம்மளே சிக்கல்களை உருவாக்கிக்கிறது எந்த வகையில அறிவார்ந்த செயல் அப்படின்னு கேட்கிறார். அறிவு அப்படிங்கிறது ஆசை கொண்டு அளக்கப்படுவதில்லை. வெற்றியின் மீது ஆசை கொண்டு அளிக்கப்பட்ட வாக்கை அளக்க முயல்கிறீர்கள் அப்படின்னு சொல்றான் பாரி.
வேட்டூர் பழையன் சொன்னார், இல்லை பாரி, நான் வெறும் ஆசையோட பொருட்டு இதை கூறவில்லை. போர் அப்படிங்கிறது எவ்வளவு விரைவாக முடிக்கணுமோ அவ்வளவு விரைவாக முடிக்கப்பட வேண்டும். நம்ம யார் அப்படிங்கிறத எதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அழிக்கப்பட்டாக வேணும். அவர்களிடம் எண்ணிலடங்காத வீரர்களை கொண்ட படை இருக்குது அப்படிங்கிறது ஒரு பொருட்டே இல்லை. ஆனா மயூர்கிழார் அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கிறான். அவனை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அவன் சொன்ன குறிப்புகளை வச்சுதான் மயிலாவுக்கான நிறைசொல் விழாவை தெரிஞ்சுக்கிட்டு எதிரிகள் தாக்குதல் நடத்திருக்காங்க. நம்ம மீது எப்போதெல்லாம் எதிரிக்கு பயம் ஏற்படுதோ அப்போதெல்லாம் அந்த பயத்தை அவனால கலைக்க முடியும். என்னோட கவலை அவன் பொருட்டு தான் அப்படின்னு சொல்றார். அவை சற்று அமைதி கொண்ட பிறகு பாரி கேட்டான், அவனுக்கு தட்டியங்காட்டு நிலம் பத்தி தெரியுமா அப்படின்னு. எனக்கே தெரியாதே, அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னார். அவன் கானவர்களை அறிவானா அப்படின்னு பாரி கேட்டான். வாய்ப்பில்லை அப்படின்னார். காற்றையும் காற்றையும் பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டான். தெரிந்திருக்காது அப்படின்னு சொல்றார். மெய்க்கவசத்தையும் மூவிலை வேலினையும் அறிவானா அப்படின்னு கேட்டான். அறிய மாட்டான் அப்படின்னு இவர் சொன்னார். அப்புறம் ஏன் அவன் குறித்து இவ்வளவு கவலை கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்டான் பாரி. இவை எல்லாவற்றையும் அவன் அறியவில்லை அப்படிங்கிறது பெருசு கிடையாது. ஆனா அவன் அறிந்து வைத்திருப்பது இது எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. அப்படி அவன் எதை அறிந்திருக்கிறான் அப்படின்னு வேகமாக கேட்டார் தேக்கன். அவன் பாரியை அறிவான் அப்படின்னு சொன்னார். யாருமே எதிர்பாராததா இருந்தது. பரம்போட மரபுகளை அறிவான், இங்க உள்ள குடிகளோட வீரத்தை அறிவான், எதிரியோட கூடாரத்தில் பாரியை அறிந்தவன் அவன் ஒருவனே அப்படின்னு சொன்னார். அவன் பொருட்டு நம்ம பதற்றப்பட வேண்டாம், அவன் போர்க்களம் புகும் நாளுக்காக காத்திருப்போம் அப்படின்னு சொன்னார் முடியன். அப்போதான் இரவாதனும் உதிரனும் ஈங்கையனும் வந்து சேர்ந்தாங்க. மயூர்கிழாரோட தளபதிகள் 4 பேரும் அவை விட்டு வெளியேறினாங்க. பேரரசர்களோட தலைமை தளபதி கருங்கைவாணன் மட்டுமே அவையில் இருந்தான். சோழவேடன் சொன்னார், மயூர்கிழார் பரம்பினை பற்றி துல்லியமா எல்லா செய்தியும் சொல்றார் அப்படின்னு. குலசேகர பாண்டியன் சொன்னார், இல்லை, வெங்கல் நாட்டுக்கு கொடுத்திருக்கிற ஒரே வேலை எதிரிகளை பற்றி செய்தி சேகரிப்பதுதான். ஆனா இவனுக்கு ஒத்துழைக்காத 6 ஊர்கள் வெங்கல் நாட்டுல இருக்குது. உண்மையிலேயே அந்த இடத்துலதான் இவனால அதிக செய்தியை சேகரிக்க முடியும். அது இவனுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொன்னார். இவன் போர்க்களத்துக்குள்ள வச்சு பயன்படுத்தப்பட வேண்டிய ஆள். இவனை வெளியில வைக்கிறதுனால நமக்கு தான் இழப்புன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா புதிய விற்பன். குலசேகர பாண்டியன் சொன்னார், அவன்தான் நமக்கான தூண்டில் புழு. அந்த புழுவை கடிக்க பரம்பு தளபதிகள் காத்திருப்பாங்க. பொருத்தமான நேரத்துல போர்க்களத்துக்குள்ள இவனை இறக்கலாம் அப்படின்னு சொல்றார். பேரரசர்களுக்கிடையான உரையாடலை கவனித்தபடி இருந்தான் கருங்கைவாணன். ஒரு தளபதி, 2 சேனை வரையர்கள், 35 சேனை முதலிகள் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த மரணங்கள் எவையுமே இந்த அவைக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதுதான் பேரரசர்களோட படை வலிமை. அந்த மாபெரும் படை பிரிவுகளுக்கான அடுத்த நாள் திட்டமிடல் என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கினான் கருங்கைவாணன். அவையில இருக்கிறவங்க திட்டத்தை முழுசா கேட்கிறாங்க. யாருக்கும் மறுப்பு சொல் இல்லை. கேட்கப்பட்டவை ஏற்கப்பட்டவையாயின. அவை கலையறதுக்கு முன்னாடி குலசேகர பாண்டியன் சொன்னார், நாளைய போரில் வால்படை தளபதியாக சூலக்கையன் செயல்படுவான் அப்படின்னு. சரி அப்படின்னு எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. கொல்லப்பட்ட சாகலைவன் பாண்டிய நாட்டை சேர்ந்தவன். அவனுக்கு பதில் வேறொரு தளபதியை பாண்டியவேந்தர் சொல்லுதலே முறை. அதுவாறே செய்தார்.
உதியஞ்சேரல் கேட்டான், இன்றைய தாக்குதல்ல எதிரியோட எல்லா தந்திரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனா அறிய முடியாததாக ஒன்னே ஒன்று இருக்குதே அப்படின்னு. என்ன அப்படின்னாரு குலசேகர பாண்டியன். எதிரிகள் யானை போர்ல ரொம்ப வல்லவர்கள் அப்படின்னா அதை ஏன் அவங்க தவிர்த்து விட்டாங்க அப்படின்னு கேட்டான். தெரியல, ஆனா அதை நமக்கு சாதகமாக்கிக்கலாம். இனி போர்க்களத்துல யானைகளுக்கு வேலை கிடையாது. எந்த கணமும் நம்மளோட யானை படை பரம்புக்குள்ள நுழையலாம். அது எந்த கணம் அப்படிங்கிறத பொருத்தமான நேரத்துல முடிவு பண்ணுவோம். அவங்க நமக்காக ஏற்படுத்தியிருக்கிற வாய்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்றார் குலசேகர பாண்டியன். மிகச் சரியான சிந்தனை அப்படின்னு எல்லாருக்குமே தோன்றியது. பேச்சு முடிந்த கொஞ்ச நேரத்துல அவை கலைந்தது. வேந்தர்கள் தத்தமது கூடாரங்களை நோக்கி போறாங்க. ஆனா இன்னும் பரம்போட மா வீரர்களோட பேச்சு முடியல. முடியன்னு சொன்னா, நாளை அவர்கள் குதிரைகளை முன் பாய்ச்சல்ல ஈடுபடுத்த மாட்டாங்க, நின்ன இடத்துலயே குதிரைப்படை நின்னுக்கும் அப்படின்னு. வேட்டூர் படையன் சொன்னார், அவங்க அப்படி செஞ்சா நம்மளால நெடுந்தொலைவு உள் புகுந்து செல்ல முடியாது, நம்மளோட தரப்புல இழப்பு அதிகமாகும், பயனும் இருக்காது அப்படின்னு சொல்றார். தேக்கன் சொல்றான், அது மட்டும் இல்ல, காற்றும் காற்றையும் வீசினாலும் குதிரைப்படையோட வலிமையை குறைக்காம நம்மளால மூஞ்சல நெருங்க முடியாது அப்படின்னு. வேற என்னதான் வழி அப்படின்னு சிந்தனையில் அவை மூழ்கியது. எதிரிகள் தங்களோட படையை 3 நிலையில வச்சிருக்கிறாங்க. அதுல முதல் நிலையில நிற்கிற படையில பாதி குதிரைகளை தான் இன்னைக்கு வீழ்த்த முடிஞ்சது. ஈக்கி மணலால குழம்பு கிழிப்பட்ட குதிரைகள் மறுபடியும் போர்க்களம் போக ஒரு மாதம் ஆகும். அப்போதும் அவை துணிந்து தாவிடாது. ஆனா மீதமுள்ள குதிரைகளை விலக்கி உட்புகுந்து செல்வது எளிய காரியம் கிடையாது. சரியான உத்தியால் மட்டுமே அதை செய்ய முடியும். நீண்ட நேர யோசனைக்கு பிறகு தேக்கன் சொன்னான், ஓங்கலத்தை பயன்படுத்துறதுதான் ஒரே வழி அப்படின்னு. சட்டென முடியனை பார்த்தான் இரவாதன். அவனோட பார்வையில மகிழ்ச்சி மின்னியது. அது முறையா? போர் விதி அதை அனுமதிக்குமா அப்படின்னு கேட்டான் முடியன். கபிலர் நிலைமான் கொல் சொல்லியா இருக்கும்போது நம்ம எப்படி போர் விதியை மீறுவோம்? ஓங்கலத்தை பயன்படுத்துறதுல தவறே கிடையாது அப்படின்னு சொன்னார் வாரிக்கையன். இந்த பேச்சின் வழியே தான் ஏன் உள்ளிழுக்கப்பட்டோம் அப்படிங்கிறது கபிலருக்கு விளங்கல. ஆனா வாரிக்கையனோட பேச்சுல ஏதோ ஒரு முடிச்சு இருக்குது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுது. வேங்கை மரத்தடியில் கூடியிருந்தவர்கள் பேச்சு முடிந்து கலைந்தனர். உறங்குவதற்காக 6வது குகையை நோக்கி போனான் பாரி. அவன் சென்ற கொஞ்ச நேரத்துல அந்த குகையை நோக்கி உதிரன் போறான். பாரி தங்குற குகையை நாள்தோறும் தளபதி ஒருவன் காத்து நிக்கணும் அப்படிங்கிறது முடியனோட உத்தரவு. அதே சமயம் செங்கணச்சோழன் ஊன்று கொள்ள ஊன்றியபடி மெல்ல நடந்து கூடாரத்துக்கு போனா அவன் வருவதற்காக கூடாரத்துக்குள்ள காத்திருந்தான் சோழர்களோட ஒற்றர் படை தளபதி. மூஞ்சலுக்குள் நுழைய சிறப்பு வில்லைகள் கொடுக்கப்பட்டது ஒற்றர் படை தளபதிகளுக்கு மட்டும்தான். அவங்க எந்த நேரமும் வரலாம். என்ன செய்தி அப்படின்னு கேட்டான் செங்கணச்சோழன். பேரரசனை வணங்கிட்டு சொல்றான், கரும்பாக்குடி தலைவன் ஈங்கையன் பாரியோட படையில பங்கேற்று போர் புரிகிறான் அப்படின்னு. செங்கணச்சோழனுக்கு அவன் சொல்ல வர்றது புரியல. என்ன சொல்ற, விளங்குற மாதிரி சொல் அப்படின்னு சொல்றார். அவன் சொல்றான், தங்களுக்கு பேரரசர் பட்டம் சூட்டும் போது கரும்பாக்குடியினர் மீது மறுபடியும் ஒரு தாக்குதல் நடத்தினோம். கரும்பாக்குடியினர் ஈங்கையனோட தலைமையில ரொம்ப கடுமையான எதிர் தாக்குதலை நடத்தினாங்க. கடைசியா அவங்கள வீழ்த்தினார் நம்மளோட தளபதி உரையன். வீழ்த்தப்பட்ட ஈங்கையன் உள்ளிட்ட அவனோட தோழர்களை கப்பல் அடிமைகளா வித்துட்டாங்க. ஆனா அந்த ஈங்கையன் இன்னைக்கு பரம்பின் படையில் தளபதிகளை ஒருத்தனா நின்று போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். வியப்பு நீங்காமல் ஒற்றைப்படை தளபதியை பார்த்தான் செங்கணச்சோழன். நீ சொல்றது உறுதியான செய்தி தானா அப்படின்னு கேட்கிறான். உறுதியான செய்திதான் பேரரசே, நம்மவர்கள் நேரில் பார்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். சரி, மற்றவர்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைத்தான்.
குலசேகர பாண்டியன் கூடாரத்துக்குள்ள நுழைந்தப்போ அங்கேயும் ஒருவன் பேரரசரை வணங்கிட்டு சொல்றான், எதிரிகள் தரப்பில் இன்றைய போரில் பங்கெடுத்தவர்களை மதிப்பிட்டோம். நம்மளோட படையோட ஒப்பிட்டால் அவங்களோட படை 20ல ஒரு பங்கு தான் இருக்கும். இன்றைய போரில் இறந்தவர்களை மதிப்பிட்டோம். நம்மளோட தரப்பில் இறந்தவர்களோட ஒப்பிட்டால் எதிரிகள் தரப்பில் இறந்தவர்களோட எண்ணிக்கை 20ல ஒரு பங்கு கூட இருக்காது, அதற்கும் குறைவுதான் அப்படின்னு சொல்றான். வீரயுக நாயகன் வேள்பாரியோட 93வது அத்தியாயம் முடிவு பெற்றது. போரோட இரண்டாவது நாள் என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். நன்றி.